எல்லாரும் மைக்ரோசாஃப்ட்னால ஒரு கிராஷ் ஆயிருச்சுன்னு சொல்றதே ஃபர்ஸ்ட் வந்து அது கரெக்ட்டான விஷயம் கிடையாது. ஸோ இது Microsoft platform or Microsoft OS run பண்ற சிஸ்டம்ஸ்ல இருக்கிற கிரவுட் ஸ்ட்ரைக்குங்கிற அப்ளிகேஷனோட இதுதான் வந்து நடந்திருக்கு.
Okay.
இப்போ மைக்ரோசாஃப்ட்டுக்கும் கிரவுட் ஸ்ட்ரைக்குக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு இப்ப நம்ம எல்லா கம்ப்யூட்டர்ஸ் ரன் ஆயிட்டு இருக்கிற ஓஎஸ் ஆப்பரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய அதோட பேஸ் சிஸ்டம் வந்துட்டு இது பண்றது தான் மைக்ரோசாஃப்ட்.
System. ஆமா.
அவங்களோட விண்டோஸ் சாஃப்ட்வேர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப அதுல நம்ம வந்து நெறைய இந்த anti virus, anti malware, anti firm இதெல்லாம் நெறைய இருக்கும்.
ஆமா சார்.
ஸோ இது வந்துட்டு குடுக்குற ஒரு புரொவைடர் தான் வந்து கிரவுட் ஸ்ட்ரைக்.
சார், இப்போ இவ்ளோ பேருக்கு வந்து கேன்சல் ஆயிருக்கு. நிறைய பேர் வீட்டுக்கு திரும்பியே போயிட்டாங்க. நிறைய குழப்பங்கள், நிறைய பேர் அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் ஃபிளைட் ஏறுறதுக்காக சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து, சென்னையில மட்டும் கிடையாது, அமெரிக்காலேயே வந்து தௌசண்ட்ஸ்க்கு மேற்பட்ட ஃபிளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்கு டிக்கெட்டு குளறுபடினால. இதுக்கெல்லாம் எப்படி சார் ஈடு கட்ட போறாங்க? இதை எப்படி சரி பண்ணுவாங்க?
அந்த இப்ப நம்ம மக்கள் வந்து உடனே நீங்க பார்க்கிறது மைக்ரோசாஃப்ட், மைக்ரோசாஃப்ட்ன்னு தான் எல்லா இடத்துலயும் பார்க்கிறோம். விண்டோஸ்ன்னு பார்க்கிறோம். ஸோ நம்ம என்ன நினைப்போம்? ஓ! இனிமேல் யாரும் மைக்ரோசாஃப்ட் லேப்டாப்ஸே வாங்க மாட்டாங்க. கம்ப்யூட்டர்ஸே வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
எல்லாரும் ஆப்பிள் தான் வாங்குவாங்க. இல்ல லினக்ஸ் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கும்போது, அப்பன்னா வந்துட்டு ஓகே மைக்ரோசாஃப்ட் ஷேர் வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பதட்டத்துல அத விக்க ஆரம்பிப்பாங்க.
சார், இப்போ தமிழ்நாட்டுல பார்த்தா வந்து வேர்ல்டு, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வேர்ல்டு வைடு ஒரு ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதுவும் ஏர்போர்ட்ல வந்து நிறைய டிக்கெட்ஸ் கேன்சல் ஆகி நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு கிளம்பி இருப்பாங்க. என்னன்னு பார்த்தா மைக்ரோசாஃப்ட் வந்து கிராஷ் ஆயிடுச்சு, இதனால இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்றாங்க. என்னங்கிறத மக்களுக்கு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் மைக்ரோசாஃப்ட்னால ஒரு கிராஷ் ஆயிருச்சுன்னு சொல்றதே ஃபர்ஸ்ட் வந்து அது கரெக்ட்டான விஷயம் கிடையாது. ஸோ இது Microsoft platform or Microsoft OS run பண்ற சிஸ்டம்ஸ்ல இருக்கிற கிரவுட் ஸ்ட்ரைக்குங்கிற அப்ளிகேஷனோட இதுதான் வந்து நடந்திருக்கு.
Okay.
ஸோ கிரவுட் ஸ்ட்ரைக்குங்கிற ஒரு அப்ளிகேஷன்ல இருந்து வந்த அப்டேட் தான் வந்து இந்த அவுட்டேஜ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அவுட்டேஜ காஸ் பண்ணியிருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு நீங்க உலகமெங்கும் இந்த ஏர்போர்ட்ல, பேங்க்ஸு, நெறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அப்புறம் எங்க எங்க பார்த்தீங்கன்னாலும் இந்த 2 நாளா இத பத்தி பெருசா பேசப்படுறதே வந்துட்டு, இந்த கிரவுட் ஸ்ட்ரைக்னால நடந்த அப்டேட்டுக்கான அவுட்டேஜ் தான் வந்து எல்லாரும் பேசப்படுறது. ஸோ இது வந்து அப்டேட்டுங்கிறது ஒண்ணும் இல்ல.
Okay.
ஒரு இப்ப வந்து கிரவுட் ஸ்ட்ரைக்க பத்தி நம்ம ஃபர்ஸ்ட்டு பேசிருவோம். ஸோ இப்போ மைக்ரோசாஃப்ட்டுக்கும் கிரவுட் ஸ்ட்ரைக்குக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப மைக்ரோசாஃப்ட் வந்துட்டு இப்ப நம்ம எல்லா கம்ப்யூட்டர்ஸ் ரன் ஆயிட்டு இருக்கிற ஓஎஸ் ஆப்பரேட்டிங் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய அதோட பேஸ் சிஸ்டம் வந்துட்டு இது பண்றது தான் மைக்ரோசாஃப்ட்.
System. ஆமா.
அவங்களோட விண்டோஸ் சாஃப்ட்வேர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப விண்டோஸ் 10, விண்டோஸ் 11 எல்லாம் நீங்க யூஸ் பண்ணியிருப்பீங்க. இப்ப அதுல நம்ம வந்து நெறைய இந்த anti virus, anti malware, ஆன்டி ஃபர்ம் இதெல்லாம் நிறைய இருக்கும்.
ஆமா சார்.
ஸோ இது வந்துட்டு கொடுக்குற ஒரு ப்ரொவைடர் தான் வந்து க்ரௌட் ஸ்ட்ரைக். ஸோ க்ரௌட் ஸ்ட்ரைக்குங்கிறது வந்து உங்க கம்ப்யூட்டர் ஆர் பெரிய ஆர்கனைசேஷன்ஸோட டேட்டாவை சைபர் செக்யூரிட்டி, சைபர் அட்டாக்கர்ஸ் கிட்ட இருந்து காப்பாத்துறது தான் அது அவங்களோட அந்த அப்ளிகேஷன் பண்ற அது.
ஓகே.
வேலை, அந்த அப்ளிகேஷனோட வேலை முழுக்க முழுக்க அதுதான்.
முழுக்க முழுக்க வந்து அந்த உங்களோட கம்ப்யூட்டர் ஆர் உங்களோட கம்பெனியோட டேட்டாவை பாதுகாக்கிறது, சைபர் செக்யூரிட்டி பண்றது தான் அவங்களோட முழுமையான வேலை. ஸோ அந்த அந்த அப்ளிகேஷன்ல ஃபால்கன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
கண்டிப்பா சார்.
அதுல ஒரு சின்ன அப்டேட் பண்ணதுக்கான காரணம் தான் வந்துட்டு எல்லா அவுட்டேஜ் காஸ் ஆயிருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு அதோட ஆக்சுவல் காஸ்.
ஓகே.
சார், இப்போ இவ்வளோ பேருக்கு வந்து கேன்சல் ஆயிருக்கு, நிறைய பேர் வீட்டுக்கு திரும்பியே போயிட்டாங்க, நிறைய குழப்பங்கள், நிறைய பேர் அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் ஃபிளைட் ஏறுறதுக்காக சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து, சென்னையில மட்டும் கிடையாது, அமெரிக்காலேயே வந்து தௌசண்ட்ஸ்க்கு மேற்பட்ட ஃபிளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்கு டிக்கெட்டு குளறுபடினால. இதுக்கெல்லாம் எப்படி சார் ஈடு கட்ட போறாங்க? இது எப்படி சரி பண்ணுவாங்க?
இல்ல, இப்ப இது பார்த்தீங்கன்னா, மைக்ரோசாஃப்ட் வந்து கிரவுட் ஸ்ட்ரைக் கூட கன்டினியூஸா வொர்க் பண்ணி அதுக்கான அது பேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பேட்ச்னா என்னன்னா, குயிக் ஃபிக்ஸ். அந்த ஒரு இஷ்யூக்கு ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்குன்னா, அத சீக்கிரம் சரி செய்யக்கூடிய quick fix or hot fix or patch அப்படிங்கிறது வந்து எல்லா கம்ப்யூட்டர்ஸ்க்கும் அவங்க உடனே அப்டேட் பண்ணிட்டாங்க.
ம்.
அது இன்னும் நெறைய இடத்த அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெறைய கம்ப்யூட்டர்ஸ் அஃபெக்ட் நெறைய கம்ப்யூட்டர்ஸ் வந்து அப்டேட் பண்ண முடியாமலே நெறைய ஆர்கனைசேஷன்ஸ் இன்னும் இருக்கிறாங்க. ஸோ அதனால இருக்கலாம்.
ஓகே.
பட் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஒரு 3 ஸ்டெப் ப்ராசஸ் அப்படிங்கிறத வந்து எல்லா கம்பெனிஸ்க்குமே அவங்க வந்து உடனடியா அத தெரிவிச்சு, மைக்ரோசாஃப்ட் வந்து அத எப்படி சரி செய்யறதுங்கிறதுக்கான நடவடிக்கைகள எடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கு ஒரு முன்னாடி ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்கும். இப்போ ஏதாவது அப்டேட் வந்தாலே வந்து சிஸ்டம்ஸ்ல என்ன சொல்லும், வாண்ட் டு அப்டேட்னு சொல்லி அந்த இது கொடுக்கும், அந்த ப்ராசஸை கொடுக்கும், நீங்க இதை அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு விஷயம் வரப்போறது எந்த முன்னெச்சரிக்கையும் வரலையா சார்? முன்னாடி எந்த அப்டேஷனும் அந்த சிஸ்டம்ல கொடுக்காதா?
இப்போ 2 விஷயம் இருக்குங்க. உங்களுக்கு வந்து லைக் வெர்ஷன் அப்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வெர்ஷன் அப்டேட்ங்கிறது நீங்க இப்ப விண்டோஸ் ஒரு பெரிய ஒரு ஃபீச்சர் ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்க. அத வந்து புதுசா உள்ள புகுத்துறதுக்கான அப்டேட் வந்து வெர்ஷன் அப்டேட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விண்டோஸ் 10ல இருந்து 11 எடுத்துக்கலாமே.
கண்டிப்பா.
அது வந்து ஒரு பெரிய ஒரு அது அப்கிரேடுன்னு கூட சொல்லலாம். இப்ப இந்த மாரி இப்ப இவங்க கிரவுட் ஸ்ட்ரைக்குங்கிற சாஃப்ட்வேர் நம்ம கம்ப்யூட்டர்ல ஓடுங்கிறதே நமக்கு தெரியாது.
ஓகே. ஆமா.
கரெக்ட்டுங்களா? இப்ப உங்களுக்கு விண்டோஸ் அப்டேட் வந்தது, இல்ல உங்க ஃபோன்ல வந்து ஆண்ட்ராய்டு அப்டேட் வருது அப்படின்னா, நீங்க வந்துட்டு அது உங்களுக்கு கேக்குது.
கரெக்ட்.
பட் அதுல பேக்கிரவுண்ட்ல நெறைய ப்ராசஸஸ் ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் நமக்கு வந்து அப்டேட் என்ன நடக்குதா இல்லையான்னு தெரிய வேண்டாங்கிறது இல்ல. நம்ம பார்த்தீங்கன்னா, பேக்கிரவுண்ட் ப்ராசஸிங் ஆர் ஆட்டோமேட்டிக் அப்டேட்ஸ்ங்கிறத குடுத்திருப்போம் எல்லாருமே. அண்ட் ஆர்கனைசேஷன் லெவல்ல பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே ஆட்டோமேட்டட் தான். ஏன்னா ஒரு ஒரு லட்சம் பேர் வேலை பார்க்கிற கம்பெனியில போயிட்டு நீங்க ஒரு ஒருத்தர்கிட்டயா நீங்க வந்து இது பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்க முடியாது. It's an automatic process. And இந்த அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, தினசரி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப கிரவுட் ஸ்ட்ரைக்குங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சைபர் செக்யூரிட்டிங்கிறது இன்னைக்கு டேட்டா செக்யூரிட்டி, இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டிய தாண்டி பெரிய விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கம்பெனிஸ் எல்லாமே வந்து கிளவுட் அப்படிங்கிற ஒரு ஒரு டெக்னாலஜிக்கு மூவ் ஆயிட்டாங்க.
ஆமா.
கிளவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே உங்க கம்பெனிக்குள்ள இருக்காது. எல்லாமே இப்ப Microsoftஓட சென்ட்ரலைஸ்ட் சர்வர் அந்த மாரி இடங்கள்ல தான் இருக்கும். ஸோ, இப்ப அத வந்துட்டு பாதுகாத்துட்டு இருக்கிறதுக்காக தான் இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் பண்றாங்க.
ஓகே.
அண்ட் இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வந்து ஒரு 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 நாளைக்கு ஒரு 10 தடவ கூட நடக்கலாம். இப்ப ஏதாவது ஒரு இப்ப திடீர்னு ஒரு வல்னரபிலிட்டி அப்படிங்கிறாங்க.
ஓகே.
வல்னரபிலிட்டினா ஒரு பாதுகாப்பின்மை. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து யாராச்சும் ஒரு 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 இந்த ஹேக்கர்ஸ் அப்படிங்கிறோம் இல்லைங்களா? அவங்க வந்து உள்ள நுழையக்கூடிய விஷயங்களை அவங்க கண்டுபிடிச்சு, அந்த இடத்த வந்துட்டு இப்ப ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு ஃபிக்ஸ் குடுப்பாங்க. அந்த அப்டேட் தான் வந்து இப்ப பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாரி ஒரு அப்டேட். ஸோ இது தினசரி பார்த்தீங்கன்னா, ஒரு 10 தடவ, 100 தடவ கூட நடக்கலாம். இது வந்து ஒவ்வொரு தடவையும் நம்மகிட்ட கேட்டுட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அந்த மாரி ஒரு சின்ன அப்டேட்ல லாஜிக்கல் எரர்ன்றாங்க. இந்த இந்த அப்ளிகேஷன் எல்லாமே லாஜிக்க ஒரு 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 வகையான லாஜிக் இருக்கும் அதுக்கு. அந்த ஃபங்ஷனுக்கு. ஸோ அந்த இதுல ஒரு சின்ன லாஜிக்கல் எரர் நடந்தது தான் இதுக்கான காரணம் அப்படிங்கிறத கிரவுட் ஸ்ட்ரைக்கும் சொல்லியிருக்காங்க. Microsoftடும் அத பத்தி தான் சொல்லியிருக்காங்க.
ஒரு விஷயம், ஒரு ஃபிளைட் கேன்சல் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிளைட் கேன்சல் ஆன உடனேயே ஏன் மத்தவங்களுக்குலாம் அவங்க எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்கல? அதுக்கான நடவடிக்கை அவங்க ஏன் உடனடியா எடுக்கல? இந்த விஷயம் நடந்துருச்சுங்க உடனே அதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்கோம்ல, எதுக்காக நடந்திருக்கு, ஓ இந்த ப்ராப்ளம் தானா, ஓ இதனாலதான் இது நடந்திருக்கு. ஒரு விஷயம் கேன்சல் ஆனா உடனே நம்ம ஒரு மெசேஜ் போவோம். ஈவன் ஒரு நார்மலா ஒரு பஸ் டிக்கெட்டே கேன்சல் ஆனா கூட இந்த மாதிரியான இஷ்யூனால இந்த மாதிரி பஸ் ரிப்பேர் ஆயிடுச்சுங்க, அதனால நான் வந்து உங்களுக்கு வந்து நாங்க இந்த மாதிரி கேன்சல் பண்றோம், அதுக்கு பதிலா நாங்க நீங்க இதை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இது ஏன் ஃபர்ஸ்ட் பிளைட் கேன்சல் ஆன உடனே அவங்களால ஏன் இந்த விஷயத்த கண்டுபிடிக்க முடியல?
இப்போ ஒரு தடவ ரீஸ்டார்ட் ஆகுது. ஆயிட்ட உடனே நீங்க உங்களுக்கு ஓகே ரீஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்னு போயிடுறீங்க. அது 5 நிமிஷம் ரீஸ்டார்ட் ஆகுது.
ஆமா.
திடீர்னு ஆஃப் ஆயிருது. நீங்க வந்து சரி ஓகே கொஞ்ச நேரம் ஆஃப் ஆயிட்டு சார்ஜ் போட்டு பார்ப்போம் அப்படின்னு நீங்க ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. அப்புறம் சார்ஜ் போட்டும் ஒரு 1/2 மணி நேரம் ஒண்ணும் ஆகல. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க தெரிஞ்சவங்க யாராச்சும் ஃபிரெண்ட்ஸ் கிட்ட கூப்பிட்டு என்ன ஆகுது?
கடையில தான் கொண்டு போய் அந்த ஷோரூம்ல தான் கொண்டு போய் கொடுக்கணும்.
இது என்ன ஆச்சுன்னு பாருங்க அப்படின்னு. கரெக்ட். சோ இது கடைசி ஸ்டெப் தான் நீங்க வந்து அத வந்து ஸ்டோருக்கு எடுத்துட்டு போய் என்ன ஆச்சு? என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க செக் பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவீங்க. சோ யூசுவலா இந்த இந்த இஷ்யூ வந்தது பார்த்தீங்கன்னா, ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத்ங்கிறது.
கண்டிப்பா.
இது வந்து விண்டோஸ் 10க்கு முன்னாடி ஒரு காமனான ஒரு இஷ்யூ. உங்களுக்கு திடீர்னு லேப்டாப் விண்டோஸ் லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அது வந்து கிராஷ் ஆயிடும். உங்களுக்கு ப்ளூ ஸ்கிரீன் வந்துரும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஐடி சமூகத்துல வந்துட்டு இது ஒரு காமனா நடக்கிற விஷயம். சோ என்ன ஆகும்னா, அதுவா தானா ரீஸ்டார்ட் ஆயிருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அது வந்துரும் அப்படின்னு தான் நினைப்போம் யூசுவலா. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு இஷ்யூ இருக்கும். அது ஃபிக்ஸ் ஆயிரும் தான் நினைப்போம். சோ இப்ப மேபி அந்த ஒரு சின்ன இஷ்யூ என்ன இஷ்யூன்னே தெரியாம நம்ம வந்து ஒரு 100 ஃபிளைட்டோ இல்ல வந்து இன்னைக்கு ஃபுல்லா நீங்க வந்து ஃபிளைட் எடுக்க மாட்டோங்கிறது வந்து ஒரு பெரிய லாஸ். அதாவது ஏர்போர்ட்ஸுக்காகட்டும், இல்ல ஏர்லைன்ஸ்க்காகட்டும் அது ஒரு பெரிய ஒரு தவிர்க்க முடியாத லாஸ். இது எந்த மாரி சிச்சுவேஷன்லலாம் இது பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஒரு சூறாவளி வருது, இல்ல வந்து பெரிய புயல் வருது.
கண்டிப்பா.
இந்த மாரி சமயங்கள்ல இத நம்ம தவிர்க்கவே முடியாது. ஒரு கம்ப்யூட்டர் இஷ்யூனால வந்துட்டு இது வந்து ஸ்டாப் ஆகும்னு யாருமே நெனைக்க மாட்டாங்க.
அதுவுமே பார்த்தீங்கன்னா, இப்ப நெறைய அந்த பெல்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஏர்போர்ட்ல பார்த்தீங்கன்னா, ஓகே பரவால்ல கம்ப்யூட்டர் போனா என்ன? நாங்க ஒயிட் போர்ட்லயே எழுதி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ஒயிட் போர்ட்ல அந்த அடுத்தடுத்த ஃபிளைட் என்னங்கிறத எழுதி, அவங்க வந்து இந்தியாலயே டெல்லியில பார்த்தீங்கன்னா, சீட்டு வந்து டிக்கெட்ஸ வந்து பென்னால எழுதி குடுத்து பண்ணியிருக்கிறாங்க.
சீட்டு. ம்.
சோ சரி ஓகே ஒரு 1/2 மணி நேரத்துல சரியாயிடும். 1 மணி நேரத்துல சரியாயிடும். இத வந்து நம்ம இப்போதைக்கு மேனேஜ் பண்ணிட்டா, நம்ம இத கடந்து போயிரலாம் அப்படின்னு எல்லாரும் நெனைக்கிறாங்க. பட் இது வந்து அதையும் தாண்டி இது உலகத்திலேயே பெரிய ஒரு அவுட்டேஜா நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே இது பண்ணியிருக்க மாட்டோம். கரெக்ட்டுங்களா?
கண்டிப்பா சார்.
திடீர்னு ஒரு சின்ன தூறல் வருதுன்னா, நீங்க வந்து அது ஒரு பெரிய புயலா மாறும்னு உங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
பட் அது ஒரு செகண்ட்ல வர்றது தான். சோ அந்த மாரி தான் வந்து ஒரு ஃப்ளைட் டிலே ஆக ஆரம்பிச்சது, அடுத்தடுத்து ஃப்ளைட்ஸ் டிலே ஆயிட்டு இருக்கும். அதுவும் இப்ப நீங்க வந்து இங்க யுஎஸ்ல இருக்கிறதோ, இல்ல வந்துட்டு யூரோப்ல இருக்கிற விமான நிலையங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 20 ஃப்ளைட், 30 ஃப்ளைட். ஏன்னா 10, 15 ரன்வே இருக்கும். ஒவ்வொன்லயும் அவ்ளோ ஃப்ளைட் கிளம்பிட்டு இருக்கும். டக்கு டக்குன்னு 30 ஃப்ளைட் ஸ்டாப் ஆகுறது, அடுத்தடுத்து 100, 150, 1000 ஃப்ளைட் நின்றும். ஸோ அத வந்து நம்மனால அந்த நொடியில கன்டென்ட் இது ஸ்டாப் பண்ண முடியாது.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். ம்.
சோ அந்த மாரி தான் வந்துட்டு இந்த ப்ளூ ஸ்கிரீன் ஆஃப் டெத் வந்து சரியாயிடும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க ஐடி டீம் இருப்பாங்க. அந்த ஏர்போர்ட்டுக்குன்னு ஒரு ஐடி ஒரு டீம் இருப்பாங்க. அவங்க கிட்ட சொல்லி இந்த மாரி ஏதோ ஒரு இஷ்யூ ஆயிருச்சு. இத அது சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க ட்ரை பண்றாங்க. அப்புறம் தான் இது வந்து உலகமெங்கும் நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே எல்லாரும் Microsoftக்கு ரிப்போர்ட் பண்றாங்க. மைக்ரோசாஃப்ட் கிரவுட் ஸ்ட்ரைக்க ரீச் அவுட் பண்ணி இந்த அப்டேட்ட ஃபிக்ஸ் பண்ண சொல்றாங்க. So it's a chain of events. It's not ஒரு பர்ட்டிகுலர் ஈவென்ட் கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது தொடர்ந்து நெறைய விஷயங்களை தொடர்ந்து தான் இந்த இந்த பெரிய பிரச்சனைகள் நடக்குது.
சார், இது தொடர்பா வந்து மைக்ரோசாஃப்ட்ல வந்து அந்த ஷேர்ஸ் எல்லாமே டவுன் ஆயிருக்கும். இந்த ஜிபிடி ஷேர்ஸ் நிறைய ஷேர்ஸுமே டவுன் ஆயிருக்கும்ல சார்?
ஸோ இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து இப்ப உங்களுக்கு தினசரி வாழ்க்கையில என்ன நடந்துட்டு இருக்கு, மார்க்கெட்ல என்ன நடக்குதுங்கிறத வச்சு தான் வந்து இது பண்ணுது. இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி டிடாஸ் அட்டாக் அப்படின்னு ஒண்ணு நடக்குதுங்க. ஸோ டிடாஸ் அட்டாக் அப்படின்னா, ஒரு உங்க கிட்ட இருந்து ஒரு கம்பெனி கிட்ட இருந்து காச பறிக்கவோ, இல்ல அவங்களோட சர்வீசஸ ஸ்டாப் பண்ணவோ, ஹேக்கர்ஸ் அப்படின்னு சொல்றவங்க, அதுவும் மெயினா வந்து பிளாக் ஹேட் ஹேக்கர்ஸ்ன்னுவாங்க. அதாவது பிளாக் ஹேட் அப்படிங்கிறது வந்து ஒரு கம்பெனி கிட்ட இருந்து காச புடுங்கி ரான்சம் வாங்குறதுக்கான விஷயங்கள பண்றவங்க. சோ அந்த மாரி ஆட்கள் வந்து ஒரு கம்பெனியே முடக்கி அவங்க கிட்ட இருந்து காச பறிக்க பார்க்கிறது வந்து அது 1999ல இது ஒரு பெரிய மிகப்பெரிய அட்டாக் நடந்தது.
Okay, okay sir.
சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அது வந்து அதுல இருந்து நெறைய டிடாஸ் அட்டாக்ஸ் எல்லாம் நடந்திருக்கு.
ம்.
நெறைய இந்த மாரி சைபர் அட்டாக்ஸ் எல்லாம் நடக்குது. அத தவிர்க்க தான் இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் மாரி நிறுவனங்கள்லாம் வந்துட்டு அப்ளிகேஷன் பில்ட் பண்றாங்க.
அந்த அதை சேஃப்டியா வச்சுக்க, அந்த சைபர் கிரைம் மாதிரியான சேஃப்டியான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு தான் அதை கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க.
சோ இந்த மாரி விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. சோ இப்ப இந்த மாரி விஷயங்கள் நடக்க நடக்க அந்த Microsoftஆ இருக்கட்டும், இல்ல எந்த கம்பெனியா இருக்கட்டும், Googleஆ இருக்கட்டும், அவங்க எப்படி வந்து அதுக்கு ஒரு தயார் நிலையில இருந்து அத தவிர்க்கிறாங்கங்கிறத பொறுத்து மக்களோட மனப்பான்மை மாறும்.
ம்.
ஓ! இவங்க வந்து இந்த வளர்ச்சி அடைய போகுது இந்த கம்பெனி, இல்ல வந்துட்டு வீழ்ச்சி அடைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே அவங்களா யோசிப்பாங்க. சோ இப்ப திடீர்னு இப்படி உலகமெங்கும் ஒரு ஒரு அவுட்டேஜ் நடக்கும்போது நம்ம என்ன நினைப்போம்? ஐயோ! மைக்ரோசாஃப்ட் வந்து அவங்களோட வேலைய சரியா பண்ணல.
பண்ணல. இல்ல அப்படிதான் சார் வெளியே போயிருக்கு. நிறைய பேருக்கு தெளிவா தெரியாதவங்களுக்கு எப்படி போயிருக்குன்னா, இஷ்யூ வந்து மைக்ரோசாஃப்ட்ல தான், அவங்களோட வேலையை அவங்க சரியா பண்ணல, அதனாலதான் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்திருக்கு, இவ்வளோ ஃபிளைட்ஸ் கேன்சல் ஆயிருக்கு, இவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்கிறதான் வெளியே வந்திருக்கு. இப்போ உங்களை மாதிரி சில பேர் இதை வந்து தெளிவா விளக்கி சொல்லும் போதுதான் தெரியாத மக்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வருது.
சோ இப்ப அவங்க வந்து அந்த இப்ப நம்ம மக்கள் வந்து உடனே நீங்க பாக்குறது மைக்ரோசாஃப்ட் மைக்ரோசாஃப்ட்னா எல்லா இடத்துலயும் பாக்குறோம். விண்டோஸ்ன்னு பாக்குறோம். சோ நம்ம என்ன நினைப்போம்? ஓ! இனிமேல் யாரும் மைக்ரோசாஃப்ட் லேப்டாப்ஸே வாங்க மாட்டாங்க, கம்ப்யூட்டர்ஸே வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
எல்லாரும் ஆப்பிள் தான் வாங்குவாங்க, இல்ல லினக்ஸ் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கும் போது, அப்பனா வந்துட்டு ஓகே மைக்ரோசாஃப்ட் ஷேர் வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பதட்டத்துல அதை விற்க ஆரம்பிப்பாங்க. அதை விற்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, ஒரு $100 இருக்கிற ஷேர் வந்து ஒரு 2% ஒரு 1% இறங்கக்கூடும்.
ம் ம்
இது வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல நடக்கக்கூடிய விஷயம் தான். அந்த மாதிரி ஒரு சரிவை தான் வந்து மைக்ரோசாஃப்ட் பார்த்திருக்கே தவிர, இது ஒரு மிகப்பெரிய சரிவெல்லாம் இல்லை. அது ஒரு அவுட்டேஜ் நடந்திருக்கு, அதுக்கான மக்களோட ரியாக்ஷன் தான் அது.
கண்டிப்பா.
கிரவுட் ஸ்ட்ரைக்கோட ஷேரும் பாத்தீங்கன்னா நீங்க இறங்கி இருக்கு. அது வந்து மைக்ரோசாஃப்ட் நடந்ததுன்னு தெரிஞ்சு அது கிரவுட் ஸ்ட்ரைக் தான் அது காரணம்னு தெரிஞ்ச உடனே கிரவுட் ஸ்ட்ரைக்கோடது இன்னுமே கொஞ்சம் சரிவாயிருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஸோ முடிஞ்ச அளவு இதை சரி பண்ணியிருக்காங்களா சார்? இந்த மாதிரி இஷ்யூ இப்போ வந்து அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 1000 ஃபிளைட்ஸ்க்கு மேல வந்துட்டு மீன் பிரச்சனைக்கு வந்திருக்கு, கேன்சல் ஆயிருக்கு. இதை ஓரளவு சரி பண்ணியிருக்காங்களா எல்லா இடங்கள்லையும்?
இத அவங்க உடனுக்குடனே இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு 24 மணி நேரத்துக்கு மேல இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. இதை வந்து மைக்ரோசாஃப்ட் உடனே வந்து அது எப்படி சரி செய்யறதுங்கிறதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்தந்த கம்பெனிஸ்க்கு ரீச் அவுட் பண்றாங்க. இங்க டெல்டான்னு ஒரு ஏர்லைன்ஸ், அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய ட்விட்டர்ல இருந்து எல்லா இணையதளங்கள்லயும் வந்துட்டு அவங்களோட மொத்த இதுவுமே செயல்பாடுமே நிறுத்தப்பட்டதா போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கெல்லாம் உடனுக்குடன் அவங்க வந்து தெரிவிச்சு அதை வந்து எப்படி சரி செய்யறது, அதுக்கான இது என்னது, என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கிளியரா கொடுத்துருக்குறாங்க.
ஓகே
மிகப்பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் தான் இது வந்து அடிபட்டிருக்கிறனால அதை உடனுக்குடன் அதை எப்படி சரி பண்றதுங்கிறதுக்கான கிரவுட் ஸ்ட்ரைக்கும் சரி மைக்ரோசாஃப்ட்டும் சரி அதுக்கான நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு எல்லாம் ஒரு 90% எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இப்ப டிலே ஆன ஃபிளைட்னா அடுத்தடுத்து நம்ம பேசின மாதிரி அடுத்தடுத்த ஃபிளைட் டிலே ஆயிட்டு தான் இருக்கும், கேன்சல் ஆயிட்டு தான் இருக்கும்.
ஓகே.
அதை நம்ம அந்த பிரச்சனைகள் இன்னும் தீர்வு அடையலைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்ப டிக்கெட் கேன்சல் ஆன இஷ்யூ அதை தவிர வந்து நிறைய பேங்க்ஸுமே இதனால வந்துட்டு ரொம்ப அடிபட்டிருக்காங்கன்னு தான் சார் சொல்லணும். அது மட்டும் இல்லாம மாணவர்கள் பரீட்சைக்காக இந்த நீட் தேர்வுக்காகவும் குரூப் 1 குரூப் 2 இந்த மாதிரியான எக்ஸாமுக்காக அப்ளை பண்ற இடங்களும் சில பிரச்சனைக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய சரிவுகள் இந்த மைக்ரோசாஃப்ட் இஷ்யூ மூலமா நிறைய சரிவுகள் ஏற்பட்டிருக்கு, நிறைய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கான தெளிவான விளக்கம் கொடுங்களேன்.
அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரி தான். இப்ப இது வந்து விமான நிலையங்கிறது வந்து எல்லாரும் பயணிக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே Twitterல உடனே போடுறாங்க. ஏர்போர்ட்ல ஃப்ளைட் கேன்சல் ஆயிருச்சுன்னு போடுறாங்க. அதனால உடனே தெரியுது நமக்கு. எனக்கு வந்து இன்னைக்கு உடனே ஒரு பணம் வேணும். நான் போய் பேங்க்ல நிக்கிறேன். எனக்கு காசு அவங்க தர முடியலைங்கிறத யாரும் பெருசா பேசுறதுக்கான விஷயம் கிடையாது அது வெளிய. பட் ஆனா பார்த்தீங்கன்னா, பேங்க்குகளாகட்டும், இல்ல ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸா இருக்கட்டும், இல்ல நீங்க சொன்ன மாரி நீட் தேர்வுக்கான வெப்சைட்டே டவுனா இருக்கு.
கண்டிப்பா.
அது வந்து அவங்கனால வந்து இன்னைக்கு அந்த நீட் தேர்வுக்கு அவங்க பதிவு செய்யற ஒரு இணையதளம் டவுனா இருக்குங்கும்போது, அவங்கனால போய் பதிவு செய்யறதுக்கான வாய்ப்பை சிலர் இழக்கிறாங்க. அப்புறம் குரூப் 2 தேர்வுகளுக்கான இது டெட்லைன், இன்னைக்கு டெட்லைன்னா வந்து கடைசி நாள் அப்படிங்கிறோம்.
டெட்லைன்.
அது அது இன்னைக்கு இருக்கு அப்படின்னா, அத வந்து அது மக்கள் வந்து அத தவற விடுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாரி வந்து அடுக்கடுக்கா நமக்கு நெறைய ப்ராப்ளம் நடந்துட்டு இருக்கு. இதே சமயம் பார்த்தீங்கன்னா, வேற வெளியில என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு பிளான் செய்யப்பட்ட ஹேக்கர்களான ஒரு அட்டாக்ன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க முதல்ல. பட் ஆனா அது எல்லாத்தையுமே வந்துட்டு Microsoftடும், CrowdStrikeம் வந்து அத வந்து இல்ல, இது வந்து இது உள்ள அப்டேட்னால ஏற்பட்டது தான் அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு அவங்க கான்ஃபிடென்ட்டா இதுதான் அதுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் இது வந்து இதுதான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ நம்ம விமான நிலையங்கள், வங்கிகள், அப்புறம் வந்துட்டு நீங்க சொன்ன மாரி மற்ற இணையதளங்கள்.
ஓகே.
இப்ப இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, கிளவுட் சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு அதாவது உங்களுக்கு எதுவுமே இப்ப வந்து சிஸ்டம்ஸா எங்கேயுமே சர்வர் அப்படிங்கிறதுல கிடையாது. எல்லாமே கிளவுட்ல இருக்குது.
ஆமா சார்.
இது எல்லாத்தையுமே மெயின்டெயின் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா, மைக்ரோசாஃப்ட் தான்.
ஆமா.
இப்ப Microsoftல இருக்கிற let's say அவங்க வந்து யுஎஸ்ல ஒரு 4 சர்வர் 4 இடத்துல சர்வர்ஸ் வச்சிருக்காங்கன்னா, எல்லா உலகமெங்கும் இருக்கிறது எல்லாமே அந்த சர்வர்ல தான் ரன் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த சர்வர்ஸ் எல்லாத்துலயுமே கிரவுட் ஸ்ட்ரைக் அந்த சாஃப்ட்வேர் இருந்தது அப்படின்னா, அதெல்லாம் இம்பாக்ட் ஆகும்.
கண்டிப்பா.
அத நம்பி இருக்கிற இன்னொரு 100 கம்பெனிகள் அதனால வந்துட்டு அடிபடும். ஸோ அதுதான் வந்து இது எல்லா அடுக்குகளையும் நமக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கான காரணம். இப்போ விமான நிலையங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஏர்போர்ட்ல பிரச்சனை நடக்குதுன்னா, அந்த கம்ப்யூட்டர் ஏர்போர்ட்ல கிடையாது. அது வந்து Microsoftோட கிளவுட்ல இருக்கும். அஜூர் கிளவுட் அப்படிங்கிறாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, யுஎஸ்ல ஒரு இடத்துல இருக்கும், யூரோப்ல இருக்கும். பட் அந்த இடத்துல கிரவுட் ஸ்ட்ரைக் அந்த அப்டேட் நடந்து அத வந்து அவுட்டேஜ் நடந்தனால, அத சம்பந்தப்பட்ட இன்னொரு 100 கம்பெனிகள், 100 இடங்கள்ல வந்து அது பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து விமான நிலையங்கள் நமக்கு பெரும்பாலும் நெறைய பேர் அத வந்து ட்விட்டர் போன்ற இணையதளங்கள்ல போடுறதுனால நமக்கு தெரியுது.
கண்டிப்பா சார்.
இது இல்லாம நமக்கு ஏகப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் தெரியாதது இருக்கு. லைக் ஐடில வேல பார்க்கிற மக்கள் வந்துட்டு ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு அவங்களுக்கு நெறைய வேலைகள் வரும். அத வந்து அவங்கனால செய்ய முடியாம போனதுக்கான காரணம் இருக்கும் இது. ஸோ இந்த மாரி நெறைய பிரச்சனைகள் இத சுத்தி நடந்திருக்கு. பட் அது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டாங்க. இப்ப இங்க நேத்து இரவு எல்லாமே பார்த்தீங்கன்னா, எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து இத பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இத எப்படி சரி செய்யறது? எங்களுக்கு இப்ப வேலை நடந்துட்டு இருக்கு. இத எப்படி எங்களுக்கு சரி செஞ்சு நாங்க அடுத்த வேலைய பார்க்க முடியும்? அப்படிங்கிற மாரி ஒவ்வொன்னும் அப்படியே அடுக்கடுக்கா நமக்கு வந்து சரிஞ்சுட்டே வருது. டாமினோ எஃபெக்ட் அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு சின்ன இஷ்யூ தான். அது வந்து ஒரு கோட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோட் அடிக்கிறது ஒரு லைன் தான் இருக்கும். பட் அது பார்த்தீங்கன்னா, இப்படி உலகம் எங்கும் ஒரு பில்லியன்ஸ் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ வந்து அஃபெக்ட் பண்ணியிருக்குங்கிறது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு it's in history. இது வந்து ஒரு மிகப்பெரிய அவுட்டேஜ்ன்னு தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா சார். இந்த காணொலி மூலமா நிறைய விஷயங்கள் தெரியாதவங்க கண்டிப்பா பார்த்து இது மூலமா இதனாலதான் இது நடந்திருக்கு, இதுதான் காரணம், இதுக்குதான் இதெல்லாம் காரணம்னு சொல்லிட்டு தெளிவா தெரிஞ்சிருப்பாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி தெரியாத விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.